Good evening sister. Sister, இந்த மிளகு சம்பா ரைஸ் வந்து ஒரு 1.5 இயர்ஸாக எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபேட்டி லிவர் இருந்தது, தேர்ட் ஸ்டேஜு. ஆனால் இப்போ ஒரு இது பண்ணிவிட்டு ஒரு 2 சிட்டிங்ஸ் செக்கப் பண்ணி பார்த்தோம், இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஃபேட்டி லிவரே ரொம்ப இதுவாகிருக்கு, மைல்டாயிருக்கு. ஃபஸ்ட் ஸ்டேஜை விட கொஞ்சம் கீழே வந்திருக்கு அப்படின்றாங்க. மிளகு சம்பா ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. நல்லா வெயிட் லாஸும் ஆயிருக்கு அவருக்கு அதனால்.
எஸ், இதில் இருக்கிற ஒரு விதமான ஆயில் கண்டென்ட் பார்த்திங்கன்னா பேட் கொலஸ்ட்ராலை டிக்ரீஸ் பண்ணவும் நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதில் செலினியம் கண்டென்ட் ரிச்சாக இருக்கிறனால தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. At the same time colon and intestinal கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுது. Last but the not least, இதில் உள்ள அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஃபைட்டோநியூட்ரியன்ஸ் விமென்க்கு ஏற்படுகிற பிரெஸ்ட் கேன்சர்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ எல்லா விமனுமே இந்த அரிசியை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.